அதிகாரம் இல்வாழ்க்கை. குறள் நாற்பத்தி ரெண்டு. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. துறந்தார்க்கும் உலகை துறந்து துறவறம் மேற்கொண்டவர்களுக்கும், துவாதவர்களுக்கும் தவம் செய்து விரதம் கடைபிடிப்பவர்களுக்கும், இறந்தார்க்கும் இறந்து போனவர்களின் குடும்பத்தாருக்கும், இல்வாழ்வான் என்பான் துணை. இல்வாழ்வான் என்றால் இவர்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய துணையாக இருப்பவன். இல்வாழ்வான் என்பது குடும்பத்தை நடத்துபவன் மட்டுமல்ல, அவர் தனது குடும்பம் குடும்பம் மட்டுமின்றி சமூகத்திற்காக மற்றும் அதன் மேன்மைக்காக துணையாக இருக்க வேண்டும். துறவிகளையும் தவசிகளையும் பரிதவிக்கும் குடும்ப குடும்பங்களையும் காப்பாற்றி ஆதரிப்பதே அவரது முழுமையான கடமையாகும். உண்மையான இல்வாழ்வான் என்பது சமூகத்திற்கே துணையாக இருப்பவன் என்று பொருள். நன்றி.